ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு உளுந்தூர்பேட்டையில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் அறிவுறுத்தலின்படி, பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திருக்கோவிலூர் பரணி பாலாஜி ஆலோசனையின்படி, கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி தலைமை தமிழக வெற்றி கழகம் சார்பாக ரம்ஜான் பண்டிகை முன்னிட்டு இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி உளுந்தூர்பேட்டை தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் இஸ்லாமிய சொந்தங்களுடன் கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்ட கழக இணை செயலாளர் உளுந்தூர்பேட்டை மோகன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்து, சிறப்பு தொழுகை செய்து, இஃப்தார் நோன்பு திறந்து அனைவருக்கும் விருந்து வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றி கழகம் நிர்வாகிகள், தோழர்கள், தொண்டர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.